குடிசையில் ஒரு குடில். அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் தினமான இன்று அமைதியும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் சமத்துவத்தையும் போதிக்கும் திருநாள். அக்காலத்தில் அகஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். யோசேப்பு தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரத்து ஊரிலிருந்து யூதாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். அங்கு மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. விடுதியில் அவர்களுக்கு தங்க இடம் கிடைக்காததால் கார் இருளிலும் பனிப்பொழியும் நிலவில் விண்மீன்கள் தோன்றி வானதூதர்கள் ஆசீர்வதிக்க மாட்டுத் தொழுவத்தில் குழந்தை இயேசு பாலன் பிறந்தார். முதன் முதலில் ஆட்டு இடையர்களுக்கு மீட்பின் நற்செய்தி வானதூதர்களால் அறிவிக்கப்பட்டது. மூன்று ஞானிகளான மெல்கியாஸ், கஸ்பர் மற்றும் பல்தாசர் வானில் தோன்றிய விண்மீனை தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் கடந்து குழந்தை இயேசு பாலன் பிறந்த இடத்தை அடைந்து பரிசு பொருட்களான பொன், தூபம், வெள்ளை போளம் போன்ற பரிசுகளை வழங்கி வணங்கி சென்றார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த புகை குழி குகையில் மேல் கட்டப்பட்ட தேவாலயம் சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள குகை பீடமானது குழந்தை இயேசு பிறந்தவுடன் அவரை கிடத்திய இடமாக நம்பப்படுகிறது. இவ்விடம் வெள்ளை பளிங்கு கற்களால் ஆனது. குழந்தை இயேசுவை கிடத்திய இடத்தை குறிப்பிட்ட பதினாலு முனைகள் கொண்ட வெள்ளியினாலான நட்சத்திர வடிவம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு இயேசு கன்னிமரியாவுக்கு பிறந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழு என லத்தீன் மொழியால் பொறிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் குடில் புனித அசிசியார் அவர்களால் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பின் முன்னிட்டு இத்தாலியிலும் அதன் பின் உலகமெங்கும் தேவாலயங்களிலும் இல்லங்களிலும் குடில் அமைக்கும் பழக்கம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. கிறிஸ்துமஸ் தாத்தா போன்ற குழந்தை இயேசுவை கண்டு வணங்கி வாழ்த்தி பாலன் இயேசுவை காண வரும் அனைவருக்கும் பரிசு பொருட்கள் கொடுப்பார். கிறிஸ்துமஸ் ட்ரீ வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்து பாலன் இயேசுவுக்கு கொண்டு வரும் பரிசு பொருட்களை கொண்டு அலங்காரம் செய்வார்கள். பார்ப்பதற்கு கண்களை கவரும். இயேசு பிறந்த குடில் வைக்கோல், மாட்டுத் தொழுவம், மாடுகள், ஆடுகள், இடையர்கள், நட்சத்திரம், மூன்று ஞானிகள், ஒட்டகம் ஆகிய சிலைகளால் அலங்காரம் செய்யப்படும். கிறிஸ்து பிறப்பு இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் அமைதியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துகிறோம். இதோ எங்கள் இல்லத்தினுடைய குடில், அதை காண வருமாறு, ஆசீர்வதிக்குமாறு, வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.